மக்கள் விரோத ஆட்சியை வீட்டிற்கு அனுப்பும் நேரம் வந்துவிட்டதாக தாராபுரத்தில் நடைபெற்ற பரப்புரையில் ஈரோடு நாடாளுமன்ற தொகுதி அதிமுக வேட்பாளர் ஆற்றல் அசோக்குமார் தெரிவித்தார். சுங்கம், குமாரபாளையம், தெக்காலூர், வரப்பாளையம், தேர்பாதை உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்ட அவர் இரட்டை இலை சின்னத்திற்கு வாக்களிக்குமாறு பொதுமக்களிடம் கேட்டுக்கொண்டார்.
தாலிக்கு தங்கம் வருதா? இப்ப பவுன் என்ன விலையாகுது? ஐம்பதாயிரம் ரூபாய் பவுனு காணாம போச்சு. அடுத்தது மகளிர் உதவித்தொகை ஐம்பதாயிரம் ரூபாய் அதிகம் வர்றதில்ல. ஸ்கூட்டி கொடுத்தாங்க, லேப்டாப் கொடுத்தாங்க, சைக்கிள் கொடுத்தாங்க, ஆடு மாடு கோழி கொடுத்தாங்க, எதுவுமே வர்றதில்ல. ஆனா என்ன கொடுக்குறாங்க? டாஸ்மாக் கடை ஒண்ணுக்கு ரெண்டா பண்றாங்க. இப்ப போதைப் பொருளும் சேர்த்து கொடுக்குறாங்க. அது யார் பண்றாங்க? திமுக நிர்வாகிகளே வந்து போதைப் பொருளை குலத்தொழிலா நடத்திட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரி மக்கள் விரோத ஆட்சியை வீட்டுக்கு அனுப்புறதுக்கு நீங்க செய்ய வேண்டிய காரியம் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி எம்ஜிஆரின் சின்னமான, புரட்சி தலைவி அம்மாவின் சின்னமான, எடப்பாடியாரின் சின்னமான, வெற்றி சின்னமான, உங்கள் சின்னமான இரட்டை இலைக்கு வாக்களிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.